இனியும் தாமதிக்காதே. அன்று காலையில் எழும்பிய ஜான் வழக்கம் போல் வேத புத்தகத்தை வாசித்தபோது, மனுஷர் முன்பாக என்னை அறிக்கை பண்ணுகிறவன் எவனோ அவனை நானும் பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவின் முன்பாக அறிக்கை பண்ணுவேன் என்ற பகுதியை வாசித்து கொண்டிருந்தான். அப்போது அலமாரியில் தன் தகப்பனாரோடு சிறுவயதில் எடுத்துக்கொண்ட ஒரு புகைப்படத்தை பார்க்க நேர்ந்தது. இன்றைக்கு எப்படி ஆயினும் தன் அப்பாவிடம் இயேசு கிறிஸ்துவை பற்றி பேசிவிட வேண்டும் என்ற முடிவோடு அவருக்கு இன்று நான் உங்களை சந்திக்க விரும்புகிறேன் என்ற குறுஞ்செய்தியை அனுப்பினான். பின்னர் அலுவலகத்திற்கு சென்று தன் வேலைகளில் மூழ்கி போனான் ஜான். அவன் வேலையில் இருந்தபோது அவனுடைய நண்பர்களோ தொலைபேசியில், இன்று மாலை நாம் விளையாட இருந்த கால்பந்து விளையாட்டு மதிய வேளைக்கு மாற்றப்பட்டு இருக்கிறது என்று கூறினர். அந்த நேரம்தான் ஜான் தன் தகப்பனாரை சந்திக்க நியமித்து வைத்திருந்த நேரம். இப்போது ஜான் தகப்பனாரை பார்க்க வேண்டிய நேரத்தை நண்பர்களுக்கு கொடுத்து விளையாட போய்விட்டான். தன் தகப்பனாருக்கோ மாலை உங்களை சந்திக்கிறேன் என்று குறுஞ்செய்தியை அனுப்பினான். மாலை வேளையில் அயர்ந்து போனவனாய் வீட்டிற்கு வந்து உறங்கி போனான். விழித்து பார்த்தபோதோ அவன் கண்களில் வேதாகமம் தென்பட்டதும் காலையில் தேவன் அவனோடு பேசின வார்த்தை நினைவில் வந்தது. நாளை எப்படியாகிலும் தகப்பனாரை சந்தித்தே ஆக வேண்டும் என்று மீண்டும் ஒரு குறுஞ்செய்தியை நாளை உங்களை சந்திக்கிறேன் என்று அனுப்பிவிட்டு உறங்கப் போனான். அடுத்த நாள் காலை வழக்கம் போல் அலுவலகம் வேலை என்று ஓடிப்போனது. மாலை நேரமும் வந்தது. அநேக வேலைகள் நடுவிலே சோர்வோடு வீட்டிற்கு திரும்பினவன் இன்னும் தன் தகப்பனை சந்திக்கவில்லை என்ற ஞாபகம் குறுக்கிட இன்னொரு முறை புகைப்படத்தை பார்த்துவிட்டு தொலைக்காட்சியின் முன்பாக கொஞ்ச நேரம் ரிலாக்ஸாக எண்ணி படுத்து அப்படியே தூங்கி போனான். தன் அலைபேசியை வெகு நேரமாய் கவனிக்காத அவன் தன் தாயாரிடத்திலிருந்து பத்து முறைக்கு மேல் அழைப்பு வந்திருந்ததை பார்த்து அதிர்ச்சியுடன் வேகமாய் தாயாரை அழைத்தான். அவன் தாயாரோ, உன் தகப்பனார் ஆபத்தான நிலையில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார் என்றார்கள். வேகமாய் எழுந்த ஜான் காரை எடுத்துக்கொண்டு தகப்பனார் இருக்கும் மருத்துவமனை நோக்கி சென்றான். போகும் வழியில் எல்லாம் வேத வார்த்தை அவன் இருதயத்தை குத்தி கொண்டிருந்தது. அநேக சிந்தனைகளால் அலைக்கழிக்கப்பட்டவனாய் மருத்துவமனைக்கு சென்று அடைந்தான். ஆனால் என்ன பயன்? ஜானின் தகப்பனார் ஏற்கனவே மரித்து போய்விட்டார். அவர் இயேசு கிறிஸ்துவை அறியாதவராகவே மரணத்தை சந்தித்தார். பிரியமானவர்களே, கிறிஸ்துவை அறிவிக்காதபடி நாம் தாமதிக்கும் ஒவ்வொரு நொடியும் இப்படித்தான் இந்த பூமியிலே அநேகர் கிறிஸ்துவை அறியாதவர்களாய் மாண்டு போய்க் கொண்டிருக்கிறார்கள். இந்த கடைசி காலங்களில் நாம் இனியும் தாமதிக்காமல் சமயம் வாய்த்தாலும் வாய்க்காவிட்டாலும் திருவசனத்தை அறிவிக்க முயற்சிப்போம்.
நம்மால் போய் அறிவிக்க முடியாத இடங்களில் அவர்களுக்காக திறப்பில் நின்று ஜெபிப்போம். ஒவ்வொரு நாளும் நம்பிக்கையற்ற கல்லறையை நோக்கி சென்று கொண்டிருக்கிற, நித்திய நரகத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிற ஆத்துமாக்கள் ஏராளம். நாம் அவர்களுக்கு போய் அறிவிக்காவிட்டால், நாம் அவர்களுக்காக ஜெபிக்காவிட்டால் யார் அறிவிக்க முடியும்? யார் ஜெபிக்க முடியும்? இதோ இப்பொழுதே அனுகிரக காலம், இப்பொழுதே இரட்சணிய நாள் என்ற வசனத்தின்படி அழிந்து போய்க் கொண்டிருக்கும் ஆத்துமாக்கள் மேல் பாரம் கொண்டவர்களாக அவர்களுக்காக ஜெபிக்க, அவர்களுக்கு சுவிசேஷம் அறிவிக்கிறவர்களை தாங்க நம்மை ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் சீக்கிரம் வருகிறார். ஆமேன். அல்லேலூயா.